அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் மிதனராசி அன்பர்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் நீண்ட காலமாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் இப்போ நடக்க போகுது என்ன மாதிரியான மாற்றம் அது அந்த மாற்றம் சிறப்பாக இருக்க நீங்கள் என்ன விஷயத்தை இந்த காலகட்டத்தில் ஃபாலோ பண்ணணும் இந்த மாதிரி பல பயனுள்ள தகவல் உங்கள் வாழ்க்கைக்கு அவசியம் தேவையான அத்தியாவசியமான உங்க வாழ்க்கைய புரட்டி போடக்கூடிய ஒரு முக்கியமான பதிவா இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு இருக்கும் மிதன ராசியை பொறுத்த வரைக்கும் மிருக சிறிஷம் மூன்று நான்காம் பாதங்கள் திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மிதன ராசி மிதன ராசி கதிபதி புதன் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் டிஆர்பி ஜுவாலஜி மெட்டீரியல்ஸ் பெஸ்ட் நோட்ஸ் எங்ககிட்ட இருக்கு ஃபுல் சிலபஸ்மே சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் வித் கொஸ்டின் பேங்கோட இங்கே கிட்டே இருக்குது எம்எஸ்சி பிஎட் ஜுவாலஜி படித்தவங்க மட்டும் தேவைன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க மிதன ராசிக்காரங்க உண்மையாவே சொல்லணும்னா சந்தோஷமா இல்லவே இல்லை குரு பனிரெண்டுல அமர்ந்து உங்களை ஆட்டி படைக்கிறார் ஐந்து ஆண்டு காலமா கண்டக சனி அஷ்டமத்து சனிய அனுபவிச்ச ஒவ்வொரு மிதன ராசிக்காரங்களும் மதில் மேல் புனையா நமக்கு பாசிட்டிவ் நடக்குமா நெகட்டிவ் நடக்குமான்னு யோசிச்சு யோசிச்சு மன வியாதி வந்த மாதிரி ரொம்ப குழம்பி போய் ஒரு விஷயம் நடக்குமா நடக்காதாங்கிற தெளிவு இல்லாம இருக்காங்க கூடவே செவ்வாய் பகவான் சேர்ந்தமர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில் கடந்த நான்கு மாத காலகட்டத்தில் அவ்வளவு ஒரு பிரச்சனைகளை உங்க அனைத்து முயற்சிகளையும் உடைச்சிட்டாருன்னே சொல்லலாம் ஆனா இப்போ செவ்வாய் பகவான் மிதுன ராசியில் இருக்கார் உங்க ராசிலேயே இருக்கார் உங்கள் லாபாதிபதியும் செவ்வாய் தான் உங்கள் ஆறாம் இடம் ருணரோக சத்ரு ஸ்தானாதிபதியும் செவ்வாய் தான் கடந்த காலகட்டங்களில் உங்கள் லாபாதிபதி பன்னிரெண்டுல மறைஞ்சிட்டார் குழந்தைய படிக்க வைக்கணுங்கிறதுக்காக தன்னுடைய சூழ்நிலையை குறைச்சிக்கிட்டு தன்னுடைய பல எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிட்டு அசிங்கம் அவமானங்களை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இப்போ வாழ்ந்துட்டு இருக்கீங்க இல்லையா ஒரு சிலர் தன்னுடைய வேலையை விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லைனா கூட கையோட நம்ம ஆஃபீஸ்க்கு கூட்டிட்டு போய் உட்கார வச்சு அப்படியாவது அந்த வேலையை முடிக்கணும் நம்ம வேலை செய்கிற இடத்துக்கு உண்மையாக இருக்கணும்னு போராடுறாங்க பாருங்க அந்த போராட்ட குணம் அதில் ஒரு நிமிடமாவது சந்தோஷமும் வெற்றியும் கிடைக்குமான்னு பார்த்தா சம்பளமே கிடைக்காது மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் கோச்சாரத்தில் உங்கள் ராசி அதிபதியான புதன் பகவான் நல்லா இருந்தாலுமே செவ்வாயுடைய சஞ்சாரம் உங்கள் ராசியில் செவ்வாய் இருக்கும்போது மனசுல ஒரு புதிய தெம்பும் ஒரு மன மகிழ்ச்சியையும் நிச்சயமாக ஏற்படுத்தும் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலிருந்து விடுபட்டு நிம்மதி கிடைக்கும்னு சொல்லலாம் நீங்கள் மிதன ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த மாதம் கடைசி அல்லது அடுத்த மாதத்துல ஒரு ஆபரேஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் அந்த ஆபரேஷன் இருக்கும்போது உங்களுக்கு எவ்வளவு டஃப்பா இருக்குமோ எவ்வளவு ஒரு பயம் இருக்குமோ அதை தாண்டி ஒரு கிரிட்டிக்கலான பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இன்றைக்கே இருக்கும் அதை நீங்கள் சமாளித்து வருவது அப்படிங்கிறது பெரிய விஷயமா இருக்கும் கடல் கடந்து ஒரு விஷயத்தை செஞ்சால் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஒவ்வொரு விஷயத்துக்கும் கஷ்டப்படணும் ஒருத்தவங்க கிட்ட வாக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னு நீங்கள் போராடுற விஷயமா இருந்தாலும் சரி ஒருத்தவங்க கிட்ட பேசிட்டோம்னு நீங்க சொல்லி பயப்படுற விஷயமா இருந்தாலும் சரி எல்லா விஷயத்துலையுமே கவனம்ங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கும் கவனம் இல்லாம இருந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பல வழிகளில் ஏமாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் மனசுல சிறு சிறு ஆசைகளும் சிறு சிறு எண்ணங்களும் உடைய மிதினராசை அன்பர்களுக்கு தோல்விகள் அதிகமா வந்திருக்கும் மனசு வலிக்குது அப்படிங்கறத தாண்டி உடலும் படுத்துது சுட்டி உள்ளவங்களும் படுத்துறாங்க யாருக்கு பதில் சொல்றது எல்லா பிரச்சனைக்கும் யாருதான் காரணம்னு சொல்றது ஒரு சாதாரண வேலை செஞ்சு சம்பாதிக்கிறவங்க கூட நிம்மதியா இருந்துடுறாங்க ஆனா கோடீஸ்வரனா இருந்து நான் படுற கஷ்டம் எனக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு இந்த வீடியோவை பார்க்க கூடிய ஒவ்வொரு மிதனராசி அன்பர்களும் வருத்தப்படுறாங்க ஆண்களுக்கு பெண்களால பிரச்சனை பெண்களுக்கு ஆண்களால பிரச்சனை குடும்பத்துல மூன்றாம் நபரால பிரச்சனை ஒரு பெண்களுக்கு ஆண்களால பயமுறுத்தல் ஒரு பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறது உங்கள் திருமண வாழ்க்கை அந்தரங்க வாழ்க்கை கேவலமா போயிட்டு இருக்கிறது ஆண்களுக்கு பெண்களால பயமுறுத்தல்ங்கிறத தாண்டி இயலாமை ரொம்ப ஓபனா இந்த வீடியோல பேசணும்னா மிக மிக மோசமான நிலை நம்மளால இந்த விஷயத்தையெல்லாம் கையாள முடியாது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா அந்த மாதிரி ஒரு டேர்மே வந்துருச்சு ராசி என்பர்களுக்கு பணமா ஓ என்னை அடமானமே வச்சு இந்த பிரச்சனையை சமாளிக்கணும் அப்படின்னு இருக்குன்னா அடமானம் இருந்துட்டு போட்டோம் நகை எனக்கு வேண்டாம் வீடு வேண்டாம் வீடை வித்துடலாம் சொந்தக்காரங்க இந்த அளவுக்கு இறங்கி சண்டை போடுவாங்களா எனக்கு என்னுடைய சொந்தமும் வேண்டாம் பந்தமும் வேண்டாம் நான் சாப்பிடணும்னு நினைக்க வேண்டாம் நான் நிம்மதியாக தூங்கணும்னு நான் ஏன் நினைக்கணும் என்னை பத்தி யாரும் கவலைப்படாதீங்க என்ன தனியா விட்டுருங்க நான் நிம்மதியா வாழ்ந்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு அன்பர்களும் உள்ளுக்குள்ள எவ்வளவு ஒரு ஆசை எவ்வளவு ஏக்கம் எவ்வளவு எதிர்பார்ப்பு அது அனைத்தும் சுக்கு நூறா உடைஞ்ச மாதிரி திருமணங்கிற கனவையே மறந்து வாழக்கூடிய சுச்சுவேஷன் ஒவ்வொருவருக்கும் ஏற்பட்டிருக்கும் நீங்க நிஜத்துல என்னதான் உண்மையா பழகினாலுமே பழக பழக ஒருவருடைய போலித்தனம்ங்கிறத நம்ம மூஞ்சுக்கு முன்னாடி வந்து நிற்கும் பாருங்க இது எல்லாத்தையுமே ரொம்ப கிரிட்டிக்கலா நிறைய மிதன ராசி அன்பர்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க என்ன ட்ரெஸ் போடுறீங்க என்ன சாப்பிட்றீங்க டேஸ்டா சாப்பிட்றீங்களா இல்ல சொந்தங்களுக்கு வாக்க கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியுமா முடியாதாங்கிற சிந்தனையை தாண்டி ஒரு பயம் கலந்த கனவு காணக்கூடிய மிதனராசி அன்பர்களே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான சேஞ்ச் நிறைய மாற்றம் ஒரு சந்தோஷத்தை இந்த காலகட்டம் இந்த மாதம் நிச்சயம் ஏற்படுத்தும் நீங்கள் பழனி முருகன் ஆலயம் போயிட்டு வாங்க நீங்கள் டெல்டா மாவட்டத்தை சுற்றி இருக்கவங்களா இருந்தால் ஆதனூர் போயிட்டு வாங்க பிரதோஷம் அட்டன் பண்ணுங்க உங்க ஏரியால இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று பிரதோஷ தினத்துல வழிபாடு செய்யுங்க ஞாபகம் வச்சுக்கோங்க நமக்கு பாசிட்டிவான டைம்ங்கிறது எல்லா கிடைக்காது எப்பயாவது ஒரு தான் கிடைக்கும் மிதனராசி என்பர்களுக்கு வரக்கூடிய அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் பாசிட்டிவான தினம் இந்த காலகட்டத்தை நீங்க கரெக்டா பயன்படுத்திக்கோங்க இந்த காலகட்டத்துல ஒரு ஆண்களுக்கு பெண்களால் வந்த பிரச்சனை தொலைஞ்சது இல்ல பெண்களுக்கு ஆண்களால் வந்த பிரச்சனை முடிஞ்சது அல்லது நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை முடிஞ்சது ஒரு தீர்வு கிடைச்சது அப்படிங்கிறத எடுத்தோம் கவிழ்த்தோன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க எந்த விஷயமா இருந்தாலும் சரி மூன்று விஷயங்கள் தெளிவா எடுத்ததைங்க முதல் விஷயம் பணம் உங்ககிட்ட எவ்வளவு இருக்கு இல்லைங்கிறத வெளிப்படையா யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க உங்களுடைய பிரச்சனைகள் என்னவோ அதை தெளிவாக பேசிடுங்க எந்த ஒரு விஷயத்தையும் போஸ்பேன் பண்ணாதீங்க அடுத்த விஷயம் யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க இந்த காலகட்டம் முதல்ல உங்களுக்கு எந்த சந்தோஷத்தை கொடுக்கும்னா உடல் சார்ந்த பிரச்சனைகளை இந்த காலகட்டம் தீர்க்கும் மருத்துவ செலவுகளை குறைக்கும் ஆப்பரேஷன் மைனரா பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தா கூட அது நடக்காம போறதுக்கு கூட வாய்ப்புகள் உண்டு பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் இருக்கக்கூடிய சிறு மன வேதனை கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய சிறு கருத்து வேறுபாடுகள் வெளிநாட்டிலிருந்து வர வேண்டிய பணம் வெளிநாடு செல்வதற்கான அமைப்பு ஜாப்ல டிரான்ஸ்ஃபரோ ஜாப்ல மேலதிகாரிகள் பிரச்சனையோ இந்த மாதிரி எல்லாமே சுமூகமாக இருக்கும் இந்த மாதிரி சாதகமாக நடக்கிறதுக்கு வரக்கூடிய அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு இருக்கும் உங்களுக்கு நிம்மதி பிறந்துடுச்சுன்னே சொல்லலாம் ஒரு ஸ்பீடு லைஃப்ல உருவாகும் அதுக்கான தொடக்கம் நமக்கு பிறந்துடுச்சுன்னே சொல்லலாம் நம்ம ஒரு வீடு வாங்கலாம் ஒரு வீடு கட்டலாம் கல்யாணம் பண்ணலாம் உடல் சம்பந்தப்பட்ட ஒரு டெஸ்ட் எல்லாமே எடுக்கலாம் நம்ம இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு உட்கார்ந்து பேசி தீர்வு காணலாம் மனசு விட்டு எந்த ஒரு விஷயத்துல இருந்தும் வெளியில வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு சூழலை ஒவ்வொரு மிதனராசி அன்பர்களுக்கும் ஏற்படும் கண்டிப்பாக ஏற்படும் ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான ஒரு தினங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கு இந்த காலகட்டத்தில் பாசிட்டிவான திங்கிங் நோக்கி நீங்க நகர்ந்தா டபுள் டைம் பாசிட்டிவ் நிச்சயம் இருக்கும் உங்களுக்கு படிப்பு வேலை வாய்ப்பு இது இரண்டிலுமே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் நிம்மதி நிச்சயமா உண்டாகும் உங்களுடைய செயல் யாவும் வெற்றியை நோக்கி இருக்கும் உங்களுடைய ஆசை எண்ணம் எதிர்பார்ப்பு எல்லாமே சிறப்பாகவே இருக்கும் நீங்க ஒரு டி ஆசை எதிர்பார்ப்பு உங்களுக்கு இருக்கு ஆனா அது கிடைக்கவே இல்லை அன்பு ஏமாற்றத்தை கொடுக்குது அன்பு வஞ்சிக்கப்படுது அன்பு நம்பிக்கை துரோகத்தை கொடுக்குது அப்படின்னா அந்த அன்பு உண்மையானதா இல்லையா அப்படின்னு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தெரியும் உண்மையா இருந்து ரொம்ப தூரத்துல நீங்க இருந்தாலும் அது பக்கத்துல தானா தேடி வந்துடும் நீங்க கண்டிப்பா இந்த தினத்தை பயன்படுத்திக்கோங்க ரொம்ப தெளிவாக கான்ஃபிடென்ட்டாக ஒரு விஷயம் நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்ப இந்த நாட்கள் உங்களுக்கு நிச்சயம் உருவாக்கும் உங்களுக்கு சந்தோஷமும் நிம்மதியும் விடுதலையும் நிச்சயம் கிடைக்கும் உங்கள் பழி சொல் மறையும் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் பேச்சுக்களில் தெளிவு பிறக்கும் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்